சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சுமார் ஐம்பது தொகுதிகள் ஓ பன்னீர்செல்வம் கைவசம் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது கடினம். ஐம்பது தொகுதிகளில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டாலும் வெற்றியடைவது உறுதி. ஏனென்றால் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடும் பொழுதே இரண்டாவது இடம் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அதிமுக மூன்றாவது இடம்தான். அன்றைக்கு ஓ பன்னீர்செல்வத்தை புறக்கணிக்காமல் இருந்திருந்தால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஓட்டுகளும் அதிமுகவிற்கு சென்றிருக்கும். இதை ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரியவில்லை என்று வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் கேள்விகளை முன்வைக்கிறார்கள். குறிப்பாக ஐம்பது தொகுதிகள் ஓபிஎஸ்ஸிடம் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஓ பன்னீர்செல்வத்தை புறக்கணித்து சட்டசபை தேர்தலை எடப்பாடியால் நிறைவேற்ற முடியாது என்பது தற்பொழுது சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லாத அதிமுக கடந்த தேர்தல்களில் தோல்வி அடைந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை மிகவும் மோசமான முறையில் தலைமை ஆற்றி வருகிறார். இந்த ஒட்டுமொத்த தோல்விற்கு பிறகும் சட்டசபை தேர்தலில் அவமானப்பட்ட பிறகு நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைத்தால் எந்த ஒரு பயனும் கிடையாது. சுமார் ஐம்பது தொகுதிகளில் கடைசி நேரத்தில் கூட ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சை வேட்பாளராக தனது ஆதரவாளர்களை களத்தில் இறக்குவார். அவர்களுக்காக பிரச்சாரங்களையும் மேற்கொள்வார். இது நிச்சயம் ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக தமிழகத்தில் ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உருவாகும் என்ற தகவலை நம்மால் உறுதியாக கூற முடியும். ஏனென்றால் செங்கோட்டையன் இதைத்தான் மறைமுகமாக மூத்த நிர்வாகிகளிடம் பேசி வருகிறார். ஓபிஎஸ்ஐ புறக்கணித்து அதிமுக வெற்றியடைவது மிகப்பெரிய ஒரு கடினம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களது செயல்பாடுகள் அதிமுகவிற்குள் தேவை. இல்லை என்றால் அது தோல்வி என்பதை நம்மால் உறுதியாக பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக ஓபிஎஸ்ஐ இணைக்கிறதா அல்லது ஐம்பது தொகுதிகளில் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.